வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டாக நம்ம எப்போ பயணம் பண்ணோம்னா, இனாகிரேஷன் அப்போ நடந்த ஒரு ரயில் பயணம் தான் நம்ம சேனலில் வந்து வந்துருச்சு. புதிய பாம்பன் பாலத்தில் போனது தெரியுதுங்களா? ஸோ பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா, Rameswaram to Madurai local passenger இருக்குது. அதில் போய் நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட வியூ எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி புதிய பாம்பன் பாலத்தில் போகிறது தான் நம்மளோட விலாகு. ஸோ பார்க்கலாம் இன்றைக்கி பயணம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போதைக்கு பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இன்னும் அந்த பேசஞ்சர் ட்ரெயின் வரலை. எல்லா மக்களும் வெயிட் பண்ணிக்கிருக்காங்க. சரியான கூட்டமாக இருக்குது, அதையும் காட்டுறேன். பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இவ்வளோ கூட்டமாக இருக்குது. தெரியுதுங்களா எவ்வளோ கூட்டமாக இருக்குது? உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். சரியான க்ரௌடு மக்களே, இவ்வளோ க்ரௌடு இருக்குது. பார்க்கலாம். நமக்கும் விண்டோ சீட், அதாவது அந்த கதவோரமாக இடம் கிடைக்குதான்னு. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை அந்த இடத்துல இருந்து புதிய பாம்பன் பாலத்தை பார்க்குறது. அப்படியே இந்நேரம் ட்ரெயின் கிளம்பி இருக்கும். 11:45க்கு அது ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்பும். இங்கே வந்து 11:50க்கு வரும். சரிங்களா? ஸோ பார்ப்போம், இன்னொரு 5-10 நிமிஷத்தில் வந்துடும். ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, 11:45 கடந்துருச்சு. ஸோ எல்லா மக்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் வாடிப்பட்டி.
அப்படியா?
இந்த பார்த்தேன்.
ட்ரெயினில் வரட்டும், ட்ரெயினில் ஆளை பிடிச்சிட்டு இடத்த பிடிச்சிட்டு போகலாம்.
அபிக்கு பையன் நான் இல்லைங்க, அது ஒரு மாதிரி கிருன்னு வரும். இதெல்லாம் சும்மா கடை.
ஆல்ரெடியே சரியான கூட்டம். ராமேஸ்வரத்துலேருந்து வரும்போது பாம்பன் ரெண்டாவது ஸ்டேஷன் இங்கேயே இடம் கிடைக்காது போல்.
ஐயோ மஸ்து.
இன்னுமே ட்ரெயினில் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ஐயா இடமே.
பயணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு நண்பா. பாலம் திறந்து எத்தனை பேர் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க? இன்னும் பண்ணாதவங்க ஒரு டைமாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. ரொம்ப ஒரு நல்ல ஜேர்னியாக இருக்கும். பாம்பன் பஸ் பாலம் தெரியுதுல?
The great experience. சரியான காத்து. அலை தெரியுதுங்களா? எவ்வளவு அலை அடிக்குதுன்னு. சரியான காத்து நண்பா, பிச்சுட்டு வீசுது காத்து, நிக்க முடியல. கரை வரப்போகுது.
கரை வந்தாச்சு. ஓகே, இப்போ அகைன் நம்ம மண்டபத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ வரும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் டு மண்டபம் பார்த்தோம். இப்போதைக்கு ரிட்டன் Mandapam to Pamban. So எந்த மாதிரி வியூஸ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த மாதிரி வியூஸ் வருது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே செக் பண்ணலாம். சரிங்களா? நல்ல வியூவாக இருக்கும் நண்பா. நார்மலாகவே ட்ரெயினில் போகிறது வந்து நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான வியூவாக இருக்கும். ஸோ இது வந்து எல்லாருமே வந்து பார்க்க முடியாத ஒரு காட்சி. ஸோ அகைன் சொல்லிக்கிறேன், ஃபர்ஸ்ட் நம்ம வந்தது Pamban to Mandapam. So Pamban to Mandapam வரும்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற வியூஸ் பார்த்தோம். இப்போ வந்து மண்டபம் டு பாம்பன் போகும்போது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே செக் பண்ணலாம். காற்று கிட்டத்தட்ட 45 to 50 kilometre ஸ்பீடில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. சரியான காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு பாம்பன்ல. பார்க்கலாம் எவ்வளோ நம்மளால ஸ்டேபிள் பண்ணி எடுக்க முடியுமோ அதையும் எடுப்போம். பாம்பன் பாலம் வரப்போகுது. ஸோ இப்போதைக்கு நம்ம 5x ஜூமில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். தெரியுதுங்களா? டாப் செக்மெண்ட் ஃபுல்லாகவே புதிய பாம்பன் பாலத்தோட அந்த டாப் வியூ உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். பாம்பன் பாலத்தில் என்டர் ஆயிருச்சு.
நல்ல காத்து நண்பா, சரியான காத்து. போகும்போது இருந்ததை விட இப்போ ரிட்டர்ன் போகும்போது ஸ்பீடு கம்மி பண்ணிட்டாங்க. இந்த கம்பி தான் டேஞ்சரான கம்பி.
பாம்பன் என்ட்ரி ஆயாச்சு, அவ்வளோதான். This is Pamban. நம்ம போகும்போது பார்த்தோம்ல, the same மணி ரிட்டர்ன் பாம்பன் வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது மாதிரி பார்க்காத ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா.